திறப்பிலே 5 நிமிடங்கள்.
கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமான என் அன்பு சகோதர சகோதரிகளே, இன்றைக்கும் திறப்பிலே 5 நிமிடங்கள் என்கிற இந்த ஜெப நேரத்தில் என் அன்பு சகோதர சகோதரிகள் உங்கள் அனைவரோடு கூட இணைந்து ஜெபிக்க கர்த்தர் பாராட்டின கிருபைக்காக ஆண்டவருக்கு நன்றி செலுத்துகிறேன். இன்றைக்கும் ஒரு முக்கியமான காரியத்திற்காக நாம் ஜெபிக்க இருக்கிறோம். ஐரோப்பிய யூனியன் ஒரு மிகப்பெரிய எச்சரிக்கை செய்தியை விடுத்திருக்கிறது. அடுத்த 72 மணி நேரத்திற்கு அங்குள்ள மக்கள் உணவு, தண்ணீர் ஆகியவற்றை தயார் நிலையில் வைக்க வேண்டும் என்றும், மூன்றாம் உலகப்போர் ஏற்படக்கூடிய அபாய சூழ்நிலை இருப்பதாகவும் அந்த செய்திக்குறிப்பிலே தெரிவித்ததோடு மட்டுமல்லாமல், தொடர்ந்து அதை குறித்த எச்சரிக்கை செய்தியை நேட்டோ பொதுச் செயலாளரும் வெளியிட்டிருக்கிறார். என் அன்பு தேவனுடைய பிள்ளைகளே, ஏற்கனவே ரஷ்யா உக்ரைனுக்கு இடையிலே மிகப்பெரிய போர் நடைபெற்று கொண்டிருந்து தற்காலிகமாக நிறுத்தப்பட்டிருக்கிற சூழ்நிலையில் தற்போது ரஷ்யாவானது உக்ரைனின் சுமி என்று சொல்லப்படுகிற அந்த நகரத்தின் மீது தாக்குதலை ஏற்படுத்தி அங்கே சில உயிரிழப்புகள் ஏற்பட்டபடியினாலே தொடர்ந்து இது நிமித்தமாக மூன்றாம் உலகப் போராக இது விரிவடையும் என்று சொல்லி அமெரிக்காவும் அதை குறித்து அச்சம் தெரிவித்திருக்கிறது. ஏனென்றால் இந்த போரானது ஐரோப்பிய யூனியன் வரைக்கு அது விரிவடையும் என்று சொல்லி அமெரிக்கா கூறியிருக்கிறது. மட்டுமல்ல, இதை குறித்த செய்தியை அசோசியேட்டட் பிரஸ் செய்தி ஊடகமானது தெரிவித்திருக்கிறது. என் அன்பு தேவனுடைய பிள்ளைகளே, ஐரோப்பிய யூனியன் இதனை முன்னிட்டு 27 நாடுகளில் உள்ள 45 கோடி மக்கள் 72 மணி நேரத்திற்கு உணவு, தண்ணீர் முதலியவற்றை தயார் நிலையில் வைக்க வேண்டும் என்று சொல்லி எச்சரிக்கை கொடுத்திருக்கிறது. ஒரு மிகப்பெரிய தாக்குதலை தொடர்ந்து ரஷ்யா ஐரோப்பிய நாடுகளுக்கு எதிராக தொடுக்கலாம் என்று சொல்லி அச்சம் தெரிவித்திருக்கிறது. இதை குறித்த செய்தியை நான் உங்களுக்கு வாசிக்க விரும்புகிறேன். உக்ரைனுக்கும் ரஷ்யாவுக்கும் இடையே நடந்து வரும் போர் ஐரோப்பிய யூனியன் வரை விரிவடையும் என்று அமெரிக்கா அச்சம் தெரிவித்திருக்கிறது. இப்படி இருக்கையில்தான் உக்ரைன் சுமி நகரம் மீது ரஷ்ய ஏவுகணை தாக்குதலை மேற்கொண்டது. இதில் 10க்கும் அதிகமானோர் உயிரிழந்த சூழ்நிலையில் இந்த தாக்குதல் பற்றி விவரித்திருக்கிற ஐரோப்பிய யூனியன் 27 நாடுகளில் உள்ள 45 கோடி மக்கள் அடுத்த 72 மணி நேரத்திற்கு தேவையான உணவு, குடிநீர் உள்ளிட்டவற்றை ரெடியாக வைத்திருக்க வேண்டும் என்றும் மூன்றாம் உலகப்போர் தொடங்கிவிட்டது எனவும் எச்சரித்திருக்கிறது.
நேட்டோவின் மார்க் ரூட்டே கூறுகையில், ரஷ்யா 2030ஆம் ஆண்டிற்குள் ஐரோப்பாவில் மற்றொரு பெரிய தாக்குதலை நடத்தும் என்று எச்சரித்துள்ளார். போலந்து போன்ற சிறிய நாடுகள் மீது கூட ரஷ்யா தாக்குதல் நடத்தினால் அதற்கான எதிர்வினை கடுமையாக இருக்கும் என்று அவர் வார்னிங் கொடுத்திருக்கிறார். ஐரோப்பிய ஒன்றியத்தின் நெருக்கடி மேலாண்மை ஆணையர் ஹாட்ஜா கூறிய அவரும் இதே அச்சத்தை வெளிப்படுத்தியிருக்கிறார். தற்போது ஐரோப்பிய நாடுகள் எதிர்கொள்ளும் அபாயங்கள் மிகவும் சிக்கலானவை. ரஷ்யா சமீபத்தில் மேற்கொண்ட நீர்மூழ்கி கப்பலிலிருந்து லக்கை தாக்கி அழிக்கும் ஏவுகணை பயிற்சி இவர்களின் அச்சத்தை உறுதி செய்யும் வகையில் அமைந்திருக்கிறது. இந்த ஏவுகணையின் அதிகபட்ச தாக்குதல் தொலைவு 1500 முதல் 2500 கிலோமீட்டர் என சொல்லப்படுகிறது. இதனால் இந்த ஏவுகணை 4500 கிலோமீட்டர் தொலைவில் உள்ள இலக்கை கூட துல்லியமாக தாக்கி அழிக்கும் தன்மை கொண்டது என தகவல்கள் வெளியாகி உள்ளன. என் அன்பு தேவனுடைய பிள்ளைகளே, இன்றைக்கு அணு ஆயுதங்கள் இன்னும் பலவிதமான ஆயுதங்களை ஒவ்வொரு நாடுகளும் உருவாக்கி தேசங்களை அழிவுக்கு நேராக திருப்பி வருகிறது குறிப்பிட்ட ஒரு காரியம். இப்படி இருக்கிற சூழ்நிலையில் மூன்றாம் உலகப்போர் எந்த விதத்திலும் நேர்ந்து விடாதபடி கர்த்தருடைய கிருபையான கரத்தினாலே அழிவுகளும் நாசங்களும் தேசங்களுக்கு எதிராக தேசங்கள் எழும்புவதும் தடுத்து நிறுத்தப்பட ஆண்டவர் கிருபை செய்ய, இது நிமித்தம் உலக பொருளாதாரம் மிகப்பெரிய உயிரிழப்புகள், இரத்தம் சிந்துதல் ஏற்படாதபடி கர்த்தர் தேசங்களுக்கிடையே சமாதானத்தை கொடுக்க ஜெபிக்க போகிறோம். ஜெபிக்கலாமா? எங்கள் அன்பின் பரலோக பிதாவே, ஆசீர்வதிக்கப்பட்ட நாளின் காலை வேளைக்காக நன்றியோடு துதிக்கிறோம், ஸ்தோத்திரிக்கிறோம். தேசங்களுக்கு எதிராக தேசங்கள் எழும்புகிற செய்திகளை நாங்கள் கேள்விப்பட்டு வருகிறோம் அப்பா. ஏற்கனவே ஒரு பக்கம் இஸ்ரேலுக்கும் ஹமாஸுக்கும் இடையிலே போர் மூண்டு கொண்டு தொடர்ந்து தாக்குதல்கள் நடைபெற்று கொண்டிருக்கிறது. அதே சூழ்நிலையில் ரஷ்யா உக்ரைன் போர் தற்காலிகமாக நிறுத்தப்பட்டு மீண்டும் ரஷ்யா ஆண்டவரே உக்ரைன் மீது தாக்குதலை நடத்த ஆரம்பித்திருக்கிறது என்று சொல்லப்பட்ட செய்தியை எண்ணி நாங்கள் பாரத்தோடு ஜெபிக்கிறோம். மட்டுமல்ல, இந்த போரானது ஐரோப்பிய யூனியன் வரைக்கும் அது அதிகமாக இன்னும் நடந்தேறும் அல்லது அதனுடைய எல்லை விரிவடையும் என்று கூறப்பட்டிருக்கிற எச்சரிக்கை செய்தியை கேட்டு நாங்கள் பாரத்தோடு ஜெபிக்கிறோம் அப்பா. தேசங்களுக்கு எதிராக யுத்தங்கள் நடந்து அது நிமித்தமாக அழிவுகள் நாச மோசங்கள் நேரிட்டு எந்த விதத்திலும் எழுப்புதல் தடை செய்யப்படாதிருக்க நாங்கள் ஜெபிக்கிறோம். ஆண்டவரே தகப்பனே, உம்முடைய வருகைக்கு அடையாளமாக இவைகள் எல்லாம் கொடுக்கப்பட்டிருந்தாலும் ஆண்டவரே இவைகள் முந்திக்கொண்டு ஆண்டவரே சாத்தானுடைய ஆளுகை தேசங்களுக்குள் கடந்து வராதபடிக்கு ஆண்டவரே எழுப்புதலை தடை செய்கிற சாத்தானுடைய தந்திரங்கள், அந்தி கிறிஸ்துவின் வல்லமைகள் இயேசுவின் நாமத்திலே கட்டப்படும்படியாய் ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. ஆண்டவரே தேவ திட்டம் நிறைவேற ஜெபிக்கிறோம். தடைகள் மாறட்டும், தேசங்களுக்கிடையிலே சமாதானம் உண்டாகட்டும். ஆண்டவரே வன்முறைகள், இரத்தம் சிந்துதல்கள், அழிவுகள் நேரிடாதபடி ஆண்டவரே ஒரு சமாதான சூழ்நிலை உருவாக்கி கொடுங்க. இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமேன். தொடர்ந்து ஜெபியுங்கள். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.